ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா கேளுங்க கேளுங்க, கேட்டு ரசிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் அண்டு கமெண்ட் கொடுத்துருங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த சேனலில் வர வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும்னா சைடில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. இந்த கதையுடன் உங்களுடன் இணைய போகும் நான் உங்கள் பவானி. சரி சரி, வாங்க போவோம் கதைக்குள்ளே. என் மனம் முழுவதுமே இனிய நினைவுகளாய் நிறைந்திருப்பது உன் சிரித்த வதனம்தான். உன் இதய கூட்டின் ஓரத்தில் எனது நினைவாவது இருக்கிறதா என அறிய அத்தனை ஆவலாய் காத்திருக்கிறேன். பதில் கிடைக்குமா என் நெஞ்சம் நிறைந்தவனே? என்னில் நீ உன்னில் நான். அத்தியாயம் 13. அத்தனை அமைதியாக இருந்தது அந்த வீடு. ஆனால் அவரவர் அவரவர்க்கு என கொடுத்த வேலையை சத்தமின்றி மும்முரமாக பார்த்து கொண்டிருந்தாலும் ஒரு அறையில் மட்டும் பேசும் சத்தம் லேசாக கேட்டுக்கொண்டிருந்தது இப்பொழுது. இல்லைங்கப்பா, நீங்கள் அப்படி பண்ணியிருக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சால் இதை கண்டிப்பாக முன்னாடியே தடுத்திருப்பேன் என்றவன் தன் தந்தை செய்த இக்காரியத்தால் மறுபடியும் அவளின் கோபத்திற்கு ஆளாகிவிட்டோமோ என்ற ஆதங்கத்தில் ஆற்றாமையுடன் பேசிக்கொண்டிருந்தான். அந்த அறையின் சுவற்றை பார்த்தபடி திருப்பதி இதையெல்லாம் கண்டு கொள்ளாதவராக, நீ என்ன பேசினா என்ன, எனக்கு என்ன தோணுதோ அதுதான் செய்வேன் என்றபடி, அவனுங்களுக்கு இதெல்லாம் பத்தவே பத்தாது. ஒன்றும் இல்லாதப்பவே இந்த ஆட்டம் ஆடுறாங்களே, இவங்கக்கிட்ட எல்லாம் காசு பணம் ஆட்சி இதெல்லாம் இருந்தால் பிடிக்கவே முடியாது. என்ன சொல்கிற திரு என அவரது மகன் திருப்பதியிடம் கேட்ட ராகவன், அவன் எப்படியும் இதற்கு எதிர்ப்பு தான் தெரிவிப்பான் என புரிந்தவராக அவனுடைய அமைதியை கூட பொருட்படுத்தாமல் அலைபேசியை எடுத்து அழைப்பு விடுவித்தவர், கேசவ் கொஞ்சம் உள்ளவா என சொன்னவர் திருப்பதியை பார்த்து, திரு கேசவ் வரவும் நீ என் கூட வா என்றவிடம் வேண்டா வெறுப்பாக, எங்க என்னால் இப்போ எங்கேயும் வர முடியாது என்றான் சட்டமாக. இல்லை வர்ற என்றார் ராகவனும் அழுத்தமாக, வந்தே ஆக வேண்டும் என்பது போல. அதற்குள் கேசவ் வந்துவிட ராகவனும் எழுந்து நடக்க இன்னும் திருப்பதி எழுந்து வராமல் இருப்பதை கண்டவர், திரு என்றவிடம் கேசவ் இருக்க மறுத்து பேச இயலாமல் அவர்களுடன் சென்றான் திருப்பதி. அவர்களது கார் சென்று அடைந்தது அவர்களது தோப்பு வீட்டில்தான். அப்பா இங்கே எதுக்கு போயிட்டு வந்திருக்காங்க என்று நினைத்த திருப்பதி யோசனையுடன் பார்த்தான். கதவை திறந்து உள்ளே முதலில் நுழைந்த கேசவ் வீட்டினுள் இருந்த விளக்கினை ஒளிரவிட்டான். பின் ஒரு அறை கதவை திறந்தவன் இவர்கள் இருவரும் வரும் வரை காத்திருந்தவன் போல உள்ளே வரவும் கதவை உட்புறமாக தாளிட்டான் கேசவ். அங்கே உள்ளே இருந்தவனை பார்த்த திருப்பதி அதிர்ச்சியில் உறைந்து போய்தான் நின்றான். இப்ப தெரியுதா அப்பா உனக்கு நல்லதுதான் செய்வேன்னு என்று சொல்லி சிரித்தார் ராகவன். யாருக்கு நல்லது என்று கேட்டான் கோபமாக திருப்பதி. ஏன் உனக்கு தான் என்றவர் கேசவை பார்க்க அவனோ அந்த அறையை விட்டு வெளியேறியிருந்தான்.
என்ன பேசுகிற திரு, எப்போ எப்படி பேசணும்னு யோசிச்சு பேசு என்றவரை உதட்டை வளைத்து சிரித்துக்கொண்டே பார்த்தவன், நீங்கள் எங்கப்பா என்னை யோசிக்க விடுறீங்க என்றான். தன் அப்பாவிடம் பேசிக்கொண்டிருந்தாலும் அவனது பார்வை என்னவோ உள்ளே இருந்தவனில்தான் இருந்தது. திருப்பதிக்கோ இது கொஞ்ச நாட்களுக்கு முன்னால் நடந்திருந்தால் கூட மகிழ்ந்திருப்பானோ என்னவோ. ஆனால் இப்பொழுது அவனது மனம் என்னென்னவோ நினைத்து கொண்டிருந்தது அவள் ஒருத்திக்காக. ஆனால் இவனுக்கு மாறாக ராகவனின் மனமோ சந்தோஷத்தில் இருக்க துள்ளி குதித்து ஆடாத குறைதான். அத்தனை வன்மம், பகை, கோபம், வெறுப்பு, ஏன் கொலை வெறி கூட என்று கூட சொன்னால் மிகையாகாது. இதுக்கே இப்படி ஆயிட்டா எப்படி திரு? இதை விட பெரிய ஆச்சரியம் காத்திருக்கு உனக்கு, வா போகலாம் என திருப்பதியின் கைப்பிடித்து அழைத்து வந்தவர் அந்த அறையை விட்டு வெளியேறியதும் பார்வையாலேயே அந்த அறையில் இருந்தவனை கேசவிடம் கண்காட்டியவர் திருப்பதியுடன் வெளியேறியிருந்தார் ராகவன். பின் ராகவன் திருப்பதி இருவரும் வீடு திரும்பிய அதே நேரம் ராகவன் திருப்பதியின் முகத்தை பார்த்தார். அவனது முகம் கோபத்தில் அத்தனை கடுமையாக இருந்தது. அவனுக்காக பாவப்பட்டால் இவர் ஒரு நல்ல தந்தை இல்லை என்பது ராகவனின் கூற்று. எப்படி தந்தை உள்ளம் எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து தங்களது பிள்ளைகளுக்காக செய்கிறார்களோ அதே போல் அந்த பிள்ளைகளும் தந்தைக்கு செய்ய நினைப்பார்கள் தானே. அதே போல் திருப்பதி தன் தந்தைக்கு என்ன செய்ய நினைக்கிறான் என அவனுக்கு மட்டுமே தெரிந்த ஒன்று. அங்கே கமலியோ எழுந்து அமர்ந்திருந்தாள். கையில் இன்னும் மருந்து ஏற்றுவதற்காக ஐவி கலற்றப்படாமல் இருந்தது. அது கையில் இருப்பதால் வலி இருக்க பொற்செல்விதான் சாப்பாட்டை பிசைந்து ஊட்டி கொண்டிருந்தார் அவளுக்கு. கண்கள் அறையை சுற்றி நோட்டமிட்டு கொண்டிருக்க சாப்பாட்டை வாங்கி கொண்டிருந்தவள் மனமோ, அத்தான் ஏன் இன்னும் வந்து என்னை பார்க்கவே இல்லை என இதோடு எத்தனையாவது முறை எண்ணி இருப்பாள் என்று அவளுக்கே தெரியாது. அத்தனை தேடியது அவனை. காதம்பரி அப்பொழுதுதான் அந்த அறைக்குள் நுழைந்தார். அவர் உள் நுழைந்ததும் கமலியின் முகம் மலர்ந்து அவருக்கு பின்னாலேயே பார்த்து கொண்டிருந்தாள் இளவேந்தன் வருகிறானா என. அதை பார்த்த காதம்பரிக்கும் புரிந்தது அவள் தன் மகனை தான் தேடுகிறாள் என்று. அவரும் இத்தகைய சூழ்நிலையெல்லாம் தாண்டி தானே வந்திருக்கிறார். ஆனால் கமலிக்கு கிடைத்தது என்னவோ ஏமாற்றம், ஏமாற்றம், ஏமாற்றம் மட்டுமே. காதம்பரி வரவும் பொருட்செல்வி வீட்டிற்கு சென்று விட்டு வருவதாக சொல்லிவிட்டு கிளம்பியிருந்தார். அத்தையிடம் கேட்கலாமா வேண்டாமா என அவரது முகத்தை அடிக்கடி பார்த்த கமலி ஒரு வழியாக தைரியத்தை வரவழைத்து கொண்டு இதுவரை தன் அன்னையிடம் கூட கேட்காதவள் மெல்ல தன் குரலை செருமிக் கொண்டு கேட்டே விட்டால் தன் மனதில் அழுத்தி கொண்டு இருந்ததை. அத்தை, அத்தானுக்கு கடையில் அவ்வளோ வேலையா? ஏன் இன்னும் பார்க்க கூட வரல என்ன என்று கேட்டாள் கமலி தொண்டையை முட்டி கொண்டு வந்த அழுகையை அடக்கி கொண்டு.
காதம்பரியும் காரணம் கிடைத்தவராக, ஆமாண்டாம்மா, நானும் இங்கே உன்னை பார்க்க வந்துட்டேன்ல, அதால் அவனே எல்லா வேலையும் பார்க்க வேண்டியது இருக்கு. அவனும் சொன்னான்டாம்மா, இனி அவ நான் பார்க்க வரலன்னு ரொம்ப கோபமாக இருப்பா, நீங்களும் அத்தையும் நல்லா பார்த்துக்கோங்கன்னு சொல்லி தான் விட்டான் என்றவர் கலங்கிய கண்களை தன் மருமகளிடம் இருந்து மறைக்கும் பொருட்டு சாப்பாட்டை எடுத்து மூடி வைத்து ஒழுங்குபடுத்தி கொண்டிருந்தார். ஆனால் இதையெல்லாம் கவனியாத கமலியோ தன் கண்களில் இருந்து வடிந்த கண்ணீரை தன் அத்தை அறியாமல் வேறு பக்கமாக திரும்பி ஆட்காட்டி விரலால் துடைத்து கொண்டிருந்தாள். சரி, பார்க்க தான் வரல, ஏன் ஒரு ஃபோன் போட்டு பேசியிருக்கலாம்ல என மனதிற்குள் நினைத்தவள் அப்பொழுதுதான் ஞாபகம் வந்தவளாக, அத்தை ஆமாம் என் மொபைல் அங்கே அன்னைக்கு வீட்டில் என யோசித்தவள், இல்லத்த மொபைலை கடைக்கு தான் எடுத்துகிட்டு வந்தேனா, அச்சோ ஞாபகத்து வரலையத்தே, அத்தாங்கிட்ட இருந்தால் கேட்டு வாங்கிட்டு வாங்க என்றவள், அதானே அத்தான் என்கிட்ட மொபைல் இருந்தால் தான் பேசியிருப்பாங்களே என அவளுக்கு அவளை சொல்லிக்கொண்டு மனதை தேற்றி கொண்டாள் கமலி. தலையில் இருந்த காயத்திற்கு தையல் போடப்பட்டு இருந்தது அவளுக்கு. இன்றே கமலி மருத்துவமனையில் இருந்து வீட்டிற்கும் செல்ல போகிறாள். அதை விட கமலியின் முகம் பளிச்சென்று இருந்தது மருத்துவமனையில் இருந்து செல்ல போகிறோம் என்பதை நினைத்து. அதை விட அவள் அவனை அவளது அத்தானை பார்க்க போகிறோம் என்பதால் தான் அத்தனை சந்தோஷம். காரில் சென்று கொண்டு இருக்கும் போதே தூக்கம் கண்களை சுழற்ற அப்படியே கண்ணயர்ந்து விட்டாள் கமலி. பொற்செல்வியின் குரலில் கண் விழித்தவள் தன் அருகில் அமர்ந்திருந்த காதம்பரியை காணாது, அம்மா எங்க அத்தையை காணோம் என்றவளின் பார்வை ஒருவேளை தங்களுக்கு முன்னதாக இறங்கி வீட்டு வாசலில் நின்று கொண்டிருக்கிறாரோ என பார்த்தவள் அப்பொழுதுதான் பார்த்தால் தாங்கள் வந்திருப்பது அம்மாவின் வீட்டிற்கு என்று. இவளின் வருத்தத்தை அறியாத பொற்செல்வியோ காரில் இருந்து இறங்கியபடியே, மதினி அவங்க வீட்டிலே இறங்கிட்டாங்க, நீ நல்லா தூங்கிட்டு இருந்ததால உன்னை எழுப்ப வேணான்னு சொல்லிட்டாங்க, சரி மெல்ல பார்த்து குனிஞ்சு இறங்கு என்றவர் அவ்வளவுதான் என்பது போல காரில் இருந்து கீழே இறங்கி நின்றார். கமலி வீட்டிற்கு வந்தும் இளவேந்தன் அவளை பார்க்கவே வரவில்லை. இதழினி பிரபு மற்றும் இலக்கியா ஆர்யா கூட வந்து கமலியை பார்த்துவிட்டு சென்றிருந்தனர். இவளும் சென்று பார்க்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறாள். ஆனால் காலில் இன்னும் வலி இருப்பதால் இன்னும் நடக்க சிரமப்படுவதால் இளவேந்தனை சென்று பார்க்க இயலவில்லை கமலியால். கமலி இவளது அறைக்குள் இருந்த அதே நேரம் வெளியில் பேச்சு சத்தம் கேட்டது. அந்த குரலை வைத்து இது என யோசித்தவள் பிடிபட்டவளாக, ஹே நந்தகுமார் என அவளது இதழ்கள் உச்சரித்தது அந்த பெயரை.
மெல்ல அவளது அறையில் இருந்த கட்டிலில் இருந்து இறங்கியவள் நடக்க சிறிது சிரமப்படதான் சென்றாள். ஒரு வழியாக ஒரு கையால் சுவற்றை பிடித்து கொண்டே மறு கையால் காலை தாங்கியபடி நடந்து சென்றவள் ஹாலுக்கும் வந்துவிட்டாள். அப்பொழுதுதான் பொற்செல்வி கிச்சனுக்குள் சென்றிருந்தாள். கமலியை பார்த்ததும், ஹனி எப்படி இருக்கீங்க? அத்தை நீங்க தூங்கிட்டு இருக்கதா சொன்னாங்க, அதான் இங்கேயே உட்காந்துட்டேன் என்றான். மெல்ல இதழ் விரித்து சிரித்தவள், நான் நல்லா இருக்கேன், உங்க அண்ணன் எப்படி இருக்காரு, ஏன் என்னை பார்க்க கூட வரல என கமலி கேட்ட பின் தான் புரிந்தது இளவேந்தனை பற்றி எந்த விஷயமும் கமலிக்கு தெரிவிக்கப்படவில்லை என்று. இப்பொழுது எப்படி சமாளிப்பது என புரியாமல் விழித்த நந்தகுமார், அண்ணி அண்ணா என இழுத்து கொண்டிருந்த பொழுதே பொற்செல்வியும் அங்கு வந்துவிட்டார். அவர் கையில் ஒரு மஞ்சள் பை இருந்தது. அது சரி, அதான் உன் மாமா அவசரம்னு தான் பணத்தை வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க, இந்தா கொண்டு போ, நான் கமலிக்கிட்ட பேசிக்கிறேன் என்றபடியே அந்த பையை நந்துவிடம் கொடுக்க அவனும் அதை வாங்கியவன், அண்ணி வரேன், உங்க உடம்ப பார்த்துக்கோங்க என சொல்லியவன் அவனது அத்தை பொற்செல்வியை பார்த்து வரேன் த என்றபடி கிளம்பியும் இருந்தான் வீட்டிலிருந்து. நந்தகுமார் சென்றதும், இவளுக்கு எத்தனை தடவை தான் சொல்றதோ, அங்கே அவன் ஒத்த ஆளா அல்லாடுறான், இவளுக்கு இப்போ இங்கே வந்து இவளை பார்க்கலன்றது தான் குறை போல என வாய்க்குள் முணுமுணுத்தபடி கிச்சனுக்குள் சென்று விட்டார் பொற்செல்வி. அப்படியே மெல்ல நடந்து ஹால் சோஃபாவில் வந்து அமர்ந்தவள், அது எப்படி அத்தான் வராமல் இருப்பாங்க, அதுவும் அப்பாவை கூட நான் பார்க்கவே முடியலையே, வீட்டில் என்னமோ நடக்குது, எதையோ மறைக்கிறாங்க என்ற யோசனையுடன் தான் இருந்தாள் கமலி. அப்பொழுதுதான் கவனித்தாள் தன்னை யாரோ பக்கத்து வீட்டு மாடியில் இருந்து கவனிப்பதை. அது கவி இருக்கும் வீடு அல்லவா? ஆம், அவளே தான் நின்று கொண்டிருந்தாள். கவியும் என்னவோ கையை அசைத்து சொன்னாள். ஆனால் கமலிக்கு தான் எதுவும் புரியவில்லை. பின் திரும்பி பார்த்த அதே நேரம் கவி அங்கு இல்லை. இவ வேற என்னமோ சொன்னா இப்ப எங்க போனா என நினைத்து கொண்டிருந்த அதே நேரம் ஒரு வெள்ளை பனியனை விரித்து அதை பார்க்கும்படி கண்களால் சைகை செய்தாள். எழுந்து ஜன்னல் பக்கமாக சென்று அதில் எழுதியிருந்ததை படித்து பார்த்தவள் அப்படியே உறைந்து போய் நின்று விட்டாள். பின் சுதாரித்து கொண்டவள், என்ன சொல்ற என்பது போல் கவியை நிமிர்ந்து சைகையில் கேட்டாள். கவியும் ஆம் என்றாள் தலையசைத்து. அதற்குள் பொற்செல்வி கிச்சனில் இருந்து வெளிவரவும் கமலி வந்து சோஃபாவில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். அதே நேரம் சோஃபாவின் அருகில் இருந்த டீபாயில் கமலியின் மொபைல் இருப்பதை பார்த்தாள். அதை கையில் எடுத்து ஆன் செய்து பார்த்தாள். ஆனால் அது ஆன் ஆகவில்லை. பின் அதை எடுத்துக்கொண்டு தன் அறைக்குள் புகுந்தவள் மொபைலுக்கு சார்ஜ் போட்டாள். இவளது மொபைலுக்கு சார்ஜ் எத்தனை வேகமாக ஏறிக்கொண்டு இருந்ததோ அதே போல இவளது மூளைக்குள்ளும் அன்றைய நிகழ்வை ஓட்டி கொண்டிருந்தாள் கமலி.
கண்ணா என் கூந்தலில் சூடும் பொன் பூக்களும் உன்னை உன்னை அழைக்க, கண்ணே உன் கைவளை மீட்டும் சங்கீதங்கள் என்னை என்னை உடைக்க. கண்களை திறந்து கொண்டு நான் கனவுகள் காணுகிறேன், கண்களை மூடிக்கொண்டு நான் காட்சிகள் தேடுகிறேன். உன் பொன் விரல் தொடுகையிலே நான் பூவாய் மாறுகிறேன். பூமியில் நாம் வாழும் காலம் தோறும் உண்மையில் என் ஜீவன் உன்னை சேரும்.